என்ன விடுங்க விடுங்க விடுங்க, நான் காணும்.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
கொஞ்சம் சட்டி கொஞ்சம் சூடாகட்டுமே, சட்டி கொஞ்சம் சூடாகட்டுமே.
அப்படியே விடுங்கோவா.
ஈஸ்டை போடுங்கள்.
அவசரப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களே.
ரைட், வாணா மரக்கறி கூடி தான் போச்சு போல்.
பாருங்க என்ன வடிவாண்டு தக்காளி பழம் போட்டு அது என்ன டேஸ்டாக இருக்கேன்.
உண்மையாக சூப்பராக. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் சஸ் நான் சஸ்விகா.
நீங்கள் நீங்கள்
உங்களுக்கு தெரியல தசியாவை.
தட்டின்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் வந்து இன்டர்வியூ எடுத்து நிற்கிறோம். என்ன அதாவது வந்து இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்மாவே சொல்லட்டும்.
ம்
வேண்டாம், இப்போ அம்மான்ற ஒரு முயற்சியில் தான் கொஞ்ச நாளாக வீடியோ வந்து போய்கொண்டிருக்கு.
ம் உண்மைக்குமே ஜெயராமன் வேலையை போயிட்டார்.
சொல்லுங்க. ம்
பெருசாக ஒரு தரம் இல்லை தானே இவர் வீடியோ எடுக்கணும்.
ம்
நான் இன்றைக்கு மிரக்கறி ரைஸ் சோறு எப்படி செய்கிறேன்னா தான் பதிவு செய்கிறேன்.
அதாவது வந்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தானே. அப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தா, தம்பி மதிய சாப்பாடுக்கு வந்து தம்பி ரைஸ் அப்படி வந்து செய்வோம்ன்ற மாதிரி அம்மா வந்து சொல்லியிருந்தா. பார்த்தீங்கன்னா எனக்கு கூட காலம் கொஞ்சம் டைம் இல்லாமல் போட்டு பார்த்தீங்கன்னா சலூனுக்கு போய் கொஞ்சம் இருக்கிற தாடியிலேருந்து தலைமுடியிலேருந்து கொஞ்சம் சேவ் பண்ணி கொண்டு வந்தோடய கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அப்போ இன்றைய கான்
நானும் வெட்டோடுன்றதும்
தானும் தலைமுடி விட்டோடும் வளர்ந்துட்டு
நீங்களும் வெட்டணுமோ? உங்களை தான் எல்லாரும் கொமெண்ட்ஸில் கேட்கினேன். தசின் சரியான குழப்படியா?
முதல் தொடங்கினார் பார்த்த நீங்களே.
பெரிய மாமா குழப்படிக்கா.
ஆ ஏ யார் உங்களோட யார் சொன்ன உங்களுக்கு குழப்படி என்று?
நீங்க தான்
நானும் சொன்னேன் குழப்படி என்று. பார்த்தீங்க உறவுகளும் சொல்லி நம்ம வீடியோ பார்க்குற உறவுகளும் சொன்னவ தசும் சரியான குழப்படியாம். சரி ஆ ம் பிள்ளைங்க அம்மா அப்பாக்கள் எங்கே போட்டினா?
நீங்களான் உடுப்படி வீட்டு
இல்லை காலம் எங்கே போன பிள்ளைங்க அம்மா
உடுப்பு.
பக்கத்தில் கூட
இந்த இந்த காலம்மா
எங்கே போனவர்?
காலம் இப்போ காலமும் கூட அம்மா எங்கே போனவம்மா? அதாவது வந்து முப்பாம் தேதி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கல்யாண வீடு உண்டு.
இந்த பொண்ணு இருக்கு, அதுக்கு போனோம். மகளாக மகளும் பேப்பன்
அப்போ பொண்ணுருக்கு வந்து போனபடியாக அப்போ நாங்கள் நார்மலாக அதை கூட வீடியோ பதிவு செய்யலாம். ஆனால் சோசியல் மீடியா பொறுத்தவரையில் ஒரு சில பேருக்கு வந்து விருப்பம் இல்லை. அப்போ அதனால் வந்து தங்கச்சியை வந்து நல்ல மாதிரியெல்லாம் அம்மா தான் வந்து சாரி எல்லாம் விழுக்கெடுத்தி விட்டவாங்க.
ஊட்டி போடணும்.
என்னம்மா
விட்டது. ஆனால் இவா இவருக்கு என்ன சொன்னோன்னா ஊசி போடத்தான் போடுறேன். நான் இவரை விட்டு எடுத்தானே
ஏண்டா இவரை வந்து எல்லாத்துக்கும் வந்து இப்போ விட்டுட்டு தான் போகிறோம். வேண்டாம் ஆள் சரியான மாதிரி குழப்படி, அதனால் விட்டு விட்டுட்டு போகிறோம்.
அதான் ஊசி போட கொண்டு போனேன். என்ன
உங்களுக்கு இப்போ எல்லாம் போய் வையா தான் மாமாக்கள்லேருந்து அம்மாக்கள்லேருந்து சொல்லினேன்.
நீங்கள் அம்மா இருக்கிறீங்க.
ம் சரி. அப்போ தசியா ரெண்டு கதை சரிதானே? அப்போ தசியா பள்ளிக்கூடம் வந்து இப்போ லீவு தானே? பிள்ளைக்கு வந்து பள்ளிக்கூடம் எப்போ தொடங்குது?
செவ்வாய்க்கிழமை
ரெண்டாம் தேதி
எப்போ வந்து பிள்ளைக்கு வந்து லீவு விட்டது?
பதினாலாம்
ஆனால் ஒரே கொப்பியும் பேனையோட தான் இருப்பாள். ஆனால் சில நேரங்களில் கதை கேட்டால் சரியான ஒரு அமைதி தெரியும் தானே.
நீங்க ஒப்பி பேணியோடு இருப்பீங்க சரியா?
அப்போ பிள்ளைக்கு வந்து இப்போ இவ்வளோ நாளும் பள்ளிக்கூடம் வந்து லீவாக இருக்கிறதால உங்களுக்கு பிள்ளைக்கு சந்தோஷமா இல்லை கஷ்டமாக இருக்கும் பள்ளிக்கூடம் போகாம இருக்கிறதால?
பள்ளிக்கூடம் போகிறது பிடிக்குமோ போகாத பிடிக்குமோ?
பிடி
உண்மையாவோ? சரி, கண்ணில் ஒரு இதண்டு தெரியுது.
கண்ணில் தெரியும்.
அப்போ உண்மையாக வந்து கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறத ரூபன் என்ன என்ன வீடியோவாக இருந்தாலும் ரூபன் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி எதுண்டாலும் ஒரு வீடியோ ஒன்று நீங்கள் பதிவு செய்யுங்க. அந்த மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு ஒரு சில பேர் வந்து உண்மையாக நல்ல ஒரு ஆதரவு ஆதரவை வந்து கண்டிப்பாக தாரீங்க. சில டைமில் வந்து ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட்ஸ் ஒழுமங்கள் இந்த வீடியோ பொறுத்தளவு ஒரு சில பேர் வந்து வருது. தயவு செய்து அப்படியெல்லாம் நீங்கள் எழுதாதீங்க. ஏன்னா உண்மையாக உங்களுக்கு தான் எவ்வளோ தூரம் தான் மற்றவ வந்து கெட்டு போகணும்னு நீங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எழுதுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு தான் கூடாது. அந்த கொமெண்ட்ஸை வந்து நாங்கள் வந்து டிலீட் பண்ணிட்டு நார்மலாக போகலாம். ஆனால் யாருமே வந்து கெட்டு போகணும்னு நினைச்சு அப்படி எழுதாதீங்க. ஒரு சில பேருக்கு தான் இந்த ஒரு கதையை வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது வந்து உண்மையாக கூடாது. ஒரு சில பேர் வந்து சின்னது பிழை விட்டால் கூட அதை வந்து மனுஷனாக பிறந்தால் பிழை விடுவாங்க. அதை வந்து நீங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் மன்னிப்பு கொடுக்கணும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போங்க. அதுக்காக நாங்கள் இது போலையுமே வந்து நாங்கள் விடையில. அப்படி இருந்தால் கூட நீங்கள் வந்து கொமெண்ட்ஸ் சொல்ல அப்படி நீங்கள் ஒரு பேட்டாக வந்து நீங்கள் எழுதாதீங்க. உண்மையாக எங்களுக்கு பார்க்குற எங்களுக்கு வந்து சரியான மாதிரி கஷ்டமாக போகுது. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வீடியோ வந்து பதிவு செய்கிறது வந்து எங்கள்ட அம்மாக்கள், தங்கச்சியாக்கள், தம்பின்ற ஒய்ஃபாக்களோடு தான் கூடுதலாக வந்து நான் வீடியோ வந்து பதிவு செய்கிறேன். உண்மையாக பார்க்கும்பொழுது சில நேரங்களில் எங்களுக்கே ஒரு கஷ்டமாக இருக்கிறது, சரிதானே? இப்படி பார்த்தீங்கன்னா டைமு கொஞ்சம் போய்கொண்டிருக்கிறதால இன்றைக்கி நாங்கள் மரக்கறி ரைஸ் செய்கிறது எப்படின்றவன் தான் காட்ட போகிறோம். ஆனால் உண்மைக்குமே மரக்கறி ரைஸ் வந்து எப்படி இருக்குமோ எனக்கு அது தெரியாது. அதுதான் நமக்கு பெஸ்ட் டைமே இல்லை முதல்ல செஞ்சுக்கிங்களா?
நான் முதலும் செய்தேன்னா ஒவ்வொரு தரமும் செய்யும் போது வித்தியாசமாக செய்கிறது தான்.
அப்போ கடையில் எங்கேயும் போய் செஞ்சிக்க போடாங்க இல்லையோ? இல்லையா?
இப்போ ட்ரை பண்ணிட்டு பேருந்து போய் கடையில் செய்வோம்.
ம் சரி, ஏதோ நல்ல மாதிரி சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தால் சரி, சரிதானே? அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தஸ்வின் நாங்கள் போடுற வீடியோக்கள்
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன்
பாடும்
எங்கே
வரும், உடனுக்குடனே வரும்.
சரிதானே? நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க
வீடியோக்குள்ள ஓ
போ
போய் என்னென்ன மாதிரி அம்மா செய்ய போகிறான்ற வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பாருங்க. அதாவது வந்து வீடியோ வந்து எடுக்க போகிறது வந்து நாங்கள் நான் தான். அப்போ இதோட வந்து நார்மலாக வந்து அம்மாவும் தஸ்வினும் தங்கச்சின் மகள் வந்து தஸ்வியாவும் தான் இருந்து சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று அம்மா கொடுக்க போகிறாங்க. என்னம்மா
எனக்கு இதை கேட்பீங்க.
ஹெல்பிங் சரி தானே? அப்போ நாங்கள் உள்ளுக்காவே வீடியோ வந்து நாங்கள் சொல்லிச்சாங்க நாங்கள் என்னென்னு பார்ப்போம். சரி தானே?
சரி, நாங்கள் வந்துட்டோம். என்னத்துக்கு வந்து நாங்கள் சசினாக்க சொல்லுங்க. அப்போ
வீட்டுக்கு போறேன்.
பீச் உனக்கு எந்த நேரம் பீச்சுக்கு தான் போகிறாரு. ரைஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கொண்டு வந்து வச்சுட்டோம்.
டாயிட்டு டாயிட்டுங்க டாயிட்டுங்க
அது என்னன்றதை நாங்கள் முதல் பார்ப்போமே. ஓ, ரைஸ் தான். இங்கே பாருங்கோ, முதலாவது சீரி சம்பா சமைச்சு வச்சிருக்கிறோம் சோறு. எல்லாருமே இதில் போடுவீங்க குக்கரில் ரைஸ் சோறுன்னு சொன்னால் நாங்கள் சம்பாவில் போடுறோம்.
அடுத்தது காட்டுங்க.
அங்கிட்டு வீடு
இப்போ மூடி வைப்போம் இதை. இந்த பார்த்தீங்கன்னா கேரட்டு நல்ல வடிவாக கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நான் வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு வித்தியாசமாக செய்கிறதுக்கு மாதிரி லீஸ்ட்டு சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கோவாவும் நல்ல சின்ன சின்னதாக வெட்டி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பமில்லை ரம்பையில். இஞ்சால பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் வெட்டி வச்சிருக்கிறோம். உள்ளி, இஞ்சி, மிளகுத்தூள், இது வந்து கிராம்பு, அதே மாதிரி இந்த ஏலக்காய் ஏலக்காய் அதே மாதிரி மிளகு, இது மூன்றும் இதுவும் தேவை. இஞ்சால மஞ்சள் தூள், எண்ணெய், உப்பு, இது வந்து கட்டத்தூள். இவ்வளவும் ரைஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இதைத்தான் நாங்கள் இதை வச்சு ரைஸ் செய்ய போகிறோம். அடுப்பை மூட்டினா பிறகு பார்ப்போம்.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் அடுப்பு எல்லாமே வந்து நாங்கள் மூட்டிட்டோம். மூட்டினதுக்கப்புறம் வந்து சட்டியை வந்து அடுப்பில் நாங்கள் வச்சிட்டோம். எல்லாமே நாங்கள் தேவையான பொருட்களை தான் நாங்கள் இப்போ இதில் சட்டிக்கு போட போகிறோம். என்ன
இப்போ நீங்கள் வந்தபடி என்ன விடுறீங்களா?
ஓ என்ன வருங்கண்ணா
என்ன ரூமு
கொஞ்சம் கொஞ்சம்
ஓ, என்ன விடுங்கோ விடுங்கோ விடுங்கோ.
அப்படியே விடுங்க,
நான் காணும்
காணுமா?
அப்படியே விடுங்க,
கொஞ்சம் சட்டி கொஞ்சம் சூடாகட்டுமே அம்மா.
அப்படியே விடுங்கோவா.
சட்டி கொஞ்சம் சூடாகட்டுமே.
ம், சட்டி சூடாகணுமே,
சட்டி கொஞ்சம் சூடாகத்தானே வேணும் அம்மா.
தெரியுது என்ன உங்களுக்கு?
கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு இளைய வகை ஒன்று எடுத்தாங்க போடுவோம். தசை என்ன சரியாக அமைதியாக இருக்கிறீங்க கொஞ்சம் என்ன அது அங்கால போய் எல்லாம் குழப்பிட்டு வந்தாச்சும்
இப்படியே நான் ஒன்றும் சொல் நான் சொல்லிக்க மட்டும் போடுங்க.
அப்போ
இதை போட்டு பாருங்க முதல்.
போட்டோ அப்போ
ஓ, கருவா பட்டியை போட்டு பாருங்க.
ஆ ஆ சூடாகணும் கொஞ்சம்.
இருக்கிறேன்
சூடாகினா தான் சரி.
பொரி.
அப்படியே போடுங்க. என்ன அம்மா அம்மா பேச வார்த்தை
கொஞ்சம் சூடாகினா சரியா?
ம்,
தசியா என்ன என்ன யோசிக்கிறீங்க? சரியா
நானும் ரொட்டி.
நீங்களும் யோசிக்கிறீங்க.
தானும் யோசிக்கிறேன்.
அங் அங்கவே என்ன பிள்ளை பிள்ளை அம்மாவோட குழப்பட செஞ்சு வந்து நீங்களும்
நீங்கள் கொடுப்பட்டு நின்று வாங்கி
சொன்னது திருப்பி சொல்
திருப்பி காயக்கூட என்ன வீடியோ பார்க்குறாக்கள் பேசுவீங்க ப்ரோ. வடிவா கதைக்கோ நல்ல மாதிரி என்ன? ஓ அச்சா பிள்ளை என்ன
அது திருப்பி போட்டு பாருங்க.
சட்டி கொஞ்சம்
இல்லை இல்லை சூடாயிட்டுது.
சூடாயில்
இஞ்சி
காணாது. அப்போ என்ன போடணும்? இப்போ வெங்காயங்கள் போடணும், எல்லாத்தையும் போடணும்.
உதத்தான் போடுவோம். இதை மட்டும் இவ்வளோத்தே
என்ன இது? கருவேப்பிலை, கருவாப்பட்டை.
கருவாப்பட்டை
முதலாவது வந்து நாங்கள் இப்போ கருவாப்பட்டை போடுறோம், சரியா?
ஏலக்காய் எல்லாமே அதில் இருந்து எல்லாம் போடுவோமே.
இஞ்சி, ம்
கொடுக்காதீங்க.
நான் இஞ்சியும் போட சொல்கிறேன் அம்மான்ட்டு. தாங்க
ஒரு ரம்பையில் கருவேப்பமில்லை கருவேப்பமில்லையை போடுங்க.
கருவேப்பிலையா?
ம்
கருவேப்பிலையில போடுறோமா? ஓ இஞ்சி அப்போ கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க போடுறது. என்ன எல்லாத்தையும் போடும், அப்படியே போடுவான்.
அப்படியே வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் பதிச்சு போடுங்க. என்ன பறக்கும் பார்த்தீங்களா? இன்னொரு இது
ஓ பக்கத்து நிற்கலாம் கிடக்கு.
ஏன் வைக்கையா இருக்கும்? இப்போ புகைக்கையில் தானே தம்பி. உண்மைக்குமே
பச்சை மிளகாயே நம்ம முழுசு முழுசாக போட்டுக்கிய
அது கொஞ்சம் வதங்கி வேற நல்ல டேஸ்ட்டாக வருவேன்.
சரியா?
ஓ வெட்டக்கூடாது,
இப்போ சாப்பிட்றா சட்டி சட்டி நான் ஒரு ரூபாய் தான் இருக்க போகுது. நம்ம மச்சான் உங்களுக்கு ரைஸ் சாப்பிடுவீங்களோ?
உரைக்காது தம்பி. இப்படி சொல். ம் உண்மைக்குமே ஓ உண்மைக்குமே பார்க்குற உறவுகள்
ரைஸ் சாப்பிடுவீங்களோ? ரைட்டாக வைங்க, குழப்படி செய்யக்கூடா. அப்படி இப்படி இப்படி கட்டு.
பார்க்குற உறவுகள் அன்றைக்கு நான் இடியப்பம் புழிஞ்சதை உண்மைக்கு நல்ல மாதிரியே எல்லாம் சொல்லியிருந்தீங்கள். அந்த நேரம் ரெண்டா என்ன இருநூற்றி ஐம்பது ரூபா கூரல் இருந்ததுதான். நான் வளர்ந்து வாங்கும்போது அறுநூறுவாக்கு விற்றது. இப்போ பிள்ளைகள் வளர்ந்து வாங்கும்போது ஐயாயிரம் ஏழாயிரம் அந்த உரல் விற்கிதேன்.
ஒரு சில கடையில் வந்து பலவித மாதிரி போகுது விலையல் வந்து.
ஓ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேசித்து பார்த்துருக்கினேன், நல்ல மாதிரி போட்டிருக்கினேன், ரொம்ப சந்தோஷம்.
விடுங்க. ம்
அதே மாதிரி இன்னொரு உறவு கேட்டிருந்தா அந்த இடிக்க பொருளால் மா காக்குது உங்களுக்கு தெரியலையான்னு. தெரியாமல் செய்வோமா? புது உரல் சாதுவாக மா வந்ததான் நாங்கள் அதை சொல்லல, நாங்கள் புளிஞ்ச நாங்கள் அதையும் கேட்டிருந்துச்சுன்னு.
தத்து குழப்பட விடக்கூடாது.
ஒவ்வொரு விஷயமும் கொமெண்ட்ஸ் மூலம் எங்களை இப்போ சொல்கிறபடியாக நாங்கள் தெரிஞ்சு கொள்கிறோம் தானே, சந்தோஷம்.
சரி, இப்போ நீங்கள் நீங்கள் பிள நீங்கள் பிளவுறபடியாக தான் நான் அப்படி கதைக்கிறேன். என்ன
ஓ அது எங்களுக்கு சந்தோஷம்தான். அதை சொல்கிறது நாங்கள் இப்போ சந்தோஷத்தான் படுறோம்.
ம்
ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லத்தானே கேட்குறோம்.
அதுதான் அது சரி.
அப்படி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
அடுத்ததாக கரட்டை போடுவோம். சரி, இப்போ எல்லாமே வதங்கி கொண்டு வந்துட்டு நல்ல வாசமாக இருக்கேன்.
ம்
நாங்கள் இப்போ கரெக்டாக போடுவோம்.
கரெக்டை போடுவோம். இப்படி உம்மனு கொண்டு நிற்கக்கூடாது, வடிவா கதைக்கோடும் சொல்லி போடணும். ஆனால் கரெக்டு தான் கொஞ்சம் பொரிஞ்சு வர கொஞ்சம் லேட் ஆகும் போட.
இந்த
ஆமாம்.
இல்லை நாங்கள் ஏன் இப்படி போடுறோம் என்று சொன்னால் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் ரைஸ் சோறுக்கு எடுத்து காட்டுவேன்.
ம் அது சரி.
அதுக்காண்டி தான் நான் பெருசாகவே வெட்டினேன். நல்ல சின்ன சின்ன நான் சீவி எடுத்தேன். கரெக்டில் போட்டால் குருணிங்க போடும், ரைஸ் சோறுக்கு தெரியும்.
அதுக்காண்டி தான் நான் இப்படி போட்டேன். நான் உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சோயா மிக்ஸும் சில பேர் போடுறவ. நான் முதல் ஒருக்கா செய்து காட்டினான். உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் சகலதும் போட்டு பொரித்து ரைஸ் செய்தேன். நான் இன்றைக்கு நார்மலாக இவ்வளோத்தையும் கொண்டு ரைஸ் செய்தது.
இது என்னமே என்ன நல்லா பொரியணும் அம்மா.
இது கொஞ்சம் வதங்கணும். வதங்கின அப்படியே ஒவ்வொன்றும் போட்டு கொண்டிருக்க.
என்னம்மா அடுத்த கட்டமே என்ன போடணும்? எல்லாம் பொரிஞ்சு
சரி, இப்போ தேவையான அளவு உப்பு போடும்.
இப்பெல்லாம் போடுவோம் என்ன?
ம் உப்பு இல்லாதது
தஸ்யாவின் அமைதியின் காரணம் என்னன்றோ வெளிப்படுத்துங்க ஒரு உறவுகளுக்கிட்ட.
என்னன்னு சொல்லுங்க அப்போ.
ஆ பினிஸ் வந்தோடையே பரவாயில்ல என்ன, நானும் கொஞ்சம் நின்று கதைக்கக்கூடிய கிடக்கு.
ஓ ஓ இல்லாட்டால் கதைக்கே இல்லாது.
இல்லையண்டா வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் ஒரு அமைதியாக இருக்கும் என்ன.
தேவை
சாதுவாக கொஞ்சம் புகையாக தான் இருக்கும். பார்க்குற உறவுகள் கொஞ்சம் சமாளித்து பாருங்கோ.
இது
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணுங்க. டக்குனு நாங்கள் தேவையானதை எடுத்து விட்ருவோம் நம்ம. வேறு என்ன இது
என்னாலும் அடுப்பில் சமைச்சு சாப்பிடுமாப்பிள்ள வேற
சிலிண்டர் ஒன்று எடுத்தால் நல்ல போலாம் கிடக்கு.
தந்தா நல்லதான்.
இந்த அம்மாவுக்கு தான் சரியான மாதிரி கஷ்டம்.
என்ன எனக்கும் நின்று செய்வேன், இருந்து செய்கிற கூட
ஆனால் இந்த இந்த அடுப்பில் கொஞ்சம் சமைக்கிற கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறாங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் அடுப்பில் செய்கிறது. அட பொறுங்கோ தம்பி, வதங்காமல் நாங்கள் போட்டுட்டு என்ன செய்யலாம்?
சரி அடுத்ததில் போடுங்க அம்மா.
இங்கே பாருங்க என்ன மாதிரி சத்தம் கேட்குறேன்.
கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் காட்டுங்கக்கா, தாளிக்கிற வடிவாக்கா கிட்ட காட்டுங்க.
இங்கே என்ன வடிவாக இருக்குண்டு பாருங்கோ.
ம்
இந்த இதே தான் அங்கே உள்ளி கேம் இதுக்கா போட்டு பொச்சிச்சாலே பெண் உள்ளி உள்ளி இஞ்சி உள்ளி இஞ்சி இல்லை மிளகுத்தூள் இருக்கட்டும், உள்ளியும் இஞ்சியும் போடும் கொஞ்சம் ருசியாக இருக்கும்.
உள்ளியா? இது என்ன? ஆ உள்ளி உள்ளியா உள்ளி அப்படியே போட போகிறீங்களா? ஆ மண்சட்டி இப்போ சரி வரா ரைஸுக்கம்மா. தக்காளி பழம் கிடக்குன்னதுக்கு.
ரைஸுக்கு கா பொறுங்கோ.
ஆ நீங்களும் விருது நினைக்கிறீங்களா?
என்ன
முழுக்களும் கொண்டு வந்து இரண்டை
என்ன சொல்லுங்க, மண்சட்டியில் செய்தால் உங்களுக்கு காணாது.
யாருக்கு ஏன் என்ன ப்ரோ சாட்டி போடுறீங்க? நீங்கள் தான் சாப்பிட போறீங்க.
எல்லாரும் சாப்பிடும்போது ரைஸு சோறு போட்டு செய்யும் செய்ய காணாது இல்லை, அதுக்கான இதை எடுத்தேன் நான்.
ஆனால் இன்றைக்கு ரைஸ் ரைஸ் மாதிரி விளையாட்டா அம்மா சொல்லஞ்சான் இன்றைக்கு சரியோ சொல்லி போட்டேனா. ஆனால் மச்சம்னா நல்லா இருந்துக்கு. ஆனால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாக போயிட்டுது. என்னம்மா
சரி, தக்காளி பழத்தை தாங்க.
தக்காளி பழத்தை திரட்டேன்.
ம்
ரைட், தக்காளி பழம் கொஞ்சம் கூடி போச்சு ப்ரோ. இத்தனை ஒன் இயர் மூன்றோ ரெண்டோ?
மூன்று
ரைட்,
தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கி குட்டு கட்டும் இதோட பார்த்தீங்களா?
வடிவ தாளிக்கிற வடிவை சுற்றி காணுங்க. எப்படி இருக்கானா வேறு லெவலில் இருக்கு, அருமையாக இருக்கு.
தக்காளி பழம் போடுறது கொஞ்சம் புளிக்கு தான் நல்லா இருக்கும் பொரிஞ்சு வைக்க. இப்போ இதை கொஞ்சம் நல்லா வட்டிவா பொரிக்கணும் தம்பி. என்ன செய்ய போகிறீங்க
அப்போ கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தாழ நாங்கள் பார்ப்போம்.
பாப்போமோ?
ம்
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கோ, நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்துட்டாரு. என்ன இனிமேல் நாங்கள் அடுத்ததாக கோவா போடும்.
அப்புறம் என்ன போகிறோம் அடுத்தது?
அடுத்தது
லீஸ்ட் கொஞ்சம் தான் போடணும் இல்லை போய் ஓடணும்?
லிஸ்ட்டும் போட போகிறேன்னு போடுங்க.
ம்
அதுக்கு முதல் போடுங்க வாரம் மஞ்சத்தூள் மிளகாத்தூளை போட்டுட்டு கடைசியாக லிஸ்ட்டை போடுவோம்.
ம் லீஸ்ட் என்ன கடைசியாக போடுவோம்?
தேவையான அளவு மஞ்சத்தூள்,
என்னம்மா இல்லை வேறு எதையும் போடணுமா?
மிளகாய்த்தூள் இல்லை
இல்லாட்டா இது என்ன? இது இப்போ புறா புறா இது புறா போடோ.
இதுவும் போட போகிறோம். இப்போ போட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி தூள் போட்டேன்னா ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள் போட்டேன்னா என்ன அப்படியே மிளகுத்தூளை தாங்கோ.
ம் மிளகுத்தூளும் கிடக்கு. ஆ என்ன பசியாக நிறுத்துது உங்கள் பிள்ளைங்களா? பசியோ
கொஞ்சம் தண்ணி பிடிப்பா இருக்குது தாங்க.
உங்களுக்கு ரைஸ் விருப்பமோ?
லீஸ்ட்டாக போடுவோம்.
இந்தாங்க லிஸ்ட்டை போடுங்கள், லிஸ்ட்டை போடுங்கள்.
அவசரப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களே.
ரைட். ஆனால் மரக்கறி கூடித்தான் போச்சு போடங்க.
டக்குன்னு
சட்டப்படியாக இருக்குண்டேக்கா.
மரக்கறி ரைஸ் என்றால் மரக்கறி இருக்க வேணும், அதுதான் இது.
ஆனால் மரக்கறி ரைஸும் ஒரு நல்லா இருக்கும். வேணா தசியா உங்களுக்கு விருப்பமோ? ஆ அப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லை விருப்பம்னு சொல்லி.
தாங்க கட்டத்தூள்,
மாமா கட்டத்தூள் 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 இதே கட்டத்தூள்.
கட்டத்தூள்.
ஆ கட்டத்தூள் கொஞ்சம் போடுங்க, அப்புறம் சிக்கலாக போயிடும்.
ஓ தேவையான அளவு கட்டத்தூளுமே
கொஞ்சம் போட்டால் காணும் தேவையான கட்டத்தூள் காணும் காணும் காணும்.
ஒரு கரண்டி தான் போடுறேன்.
இல்லை ஒரு கரண்டி கூட அரை அரை கரண்டி போட்டாலும் காணும்.
சேர்ந்து நீங்கள் சொல்லுவீங்க அம்மா டேஸ்ட் இல்லையான்னு சொல்லுவீங்க.
அதுக்காட்டி கட்டத்தூளை போட்டு மனசில் பழுதாக்குறேன்னு.
சில பேர் ம் தயிர் விடுறவ நெய் விடுறவ, நாங்கள் அதை ஒன்றுமே இல்லை, நாங்கள் அதை ஒன்றும் பாவிக்கிறோம்.
ஏன் படையில நீங்கள் விலையோ? ஏ என்னமோ வாங்கிங்க.
ஏன் பாவிக்கிறோம்
இல்லை தேவையான அதை தேவையை உள்ளதை வந்து நாங்கள் போடத்தானே வேணும்.
நாங்கள்? இதெல்லாமே சரி என்ன முடிஞ்சது.
ஓ
இனிமே நாங்கள் சோத்துக்க போட்டு
அப்போ ஒரு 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 பர்சன்னு சொன்னால் அப்படியே போடுற எல்லாத்தையும் போ இல்லை போடுற எல்லாத்தையும் காரணம் இல்லை இருக்குமில்ல.
பேசனுக்குள்ள போட்டு கிண்டினா அப்புறம் பார்ப்போமா, காட்டுறதை பார்ப்போமா, இல்லாட்டி இறக்கிட்டு போடேக்க பார்ப்போமா?
ம் என்னென்றாலும் சரி உங்களோட விருப்பம்.
சரி போடேக்க பார்ப்போமா.
சரி இப்போ திடீரென ஒரு மேட்டு கொண்டு வந்துட்டு அம்மா சொல்லியிருந்தா இல்லை இல்லை தம்பி நாங்கள் பேசனுக்கு போட போட்டுட்டு காட்ட வேண்டாம், நாங்கள் அப்படியே நாங்கள் இதில் எல்லாத்தையும் தாளித்து பொரிச்சதோடையே வந்து நாங்கள் அப்படியே சோறு எல்லாத்தையும் போட்டு செய்கிறத வந்து அப்படியே நாங்கள் காட்டுவோம்னா அம்மா சொல்லி பாப்பினேன்.
காட்டினா தான் உறவுகளும் பார்ப்பினேன், என்ன பார்த்து செய்வினேன்.
ம் சரி சரி.
ம் வைக்கிறேன். சரி
சோறு கூடி போச்சோ இல்லாட்டா என்ன மாதிரியம்மா காணுமேன்?
இல்லை இல்லை கணக்காக இருக்கும் பாருங்கோ, கொழு கொழுத்து வரும்.
சோறு கொஞ்சம் கூடிட்டுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை.
இல்லை
தேவைண்டா இதை வைக்கும் டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கறி ஒன்று வச்சுட்டா சரி இல்லையோ? சரி ஓகேண்ணே.
இந்தாங்க கணக்காக வந்துட்டு
என்ன அப்போ நீங்களும் சரியா சாராக தான் நிற்கிறீங்க. பிள்ளைக்கு பாவம் சரியா நிற்கிறவங்க இல்லாட்டா என்ன யோசனை தெரியல.
இங்கே பாருங்க என்ன மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டுப்படாமல் பாரு.
சரி யோசிக்காங்க பள்ளிக்கூடம் சொல்கிறாங்கம்மா.
என்ன உங்களுக்கு விருப்பமோ?
ஆனால் இவ்வளவும் காணுமே. நல்லா இருக்கேன். சே
இவ்வளோ என்ன ஒரு வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
சட்டப்படாக இருக்கான். நல்ல மஞ்சள் கலரில் கிடக்கம்மா.
சாப்பிட எப்படி இருக்கு?
சாப்பிட்டால் எல்லாரும் கேட்பான், அம்மா என்ன நீ அம்மாண்டு. பாருங்கோ, ஓ
சரிமே தருமா அப்படியே சாப்பிட சரியோ? சரி, அப்போ இந்த தஸ்வியா குட்டி போய் ரெண்டு பிளே ரெண்டு பிளேட் எடுத்துன்னு வாங்க. அம்மம்மாவும் நீங்களும் நானும் சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிடுறீங்களோ? கொஞ்சம் சாப்பிடுங்கண்ணே. பிள்ளைக்கு இந்த சின்ன பிளேட்டு கிடாக்கு எல்லாம் இந்த இதை போய் எடுத்து நோடியாங்க.
பார்த்தீங்களோ,
போய் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க தசு விருசு.
பாருங்க என்ன வடிவாண்டு போட்டு வருங்கோ.
ம் சரி, இப்போ நீங்கள் பிளேட் எடுத்துன்னு வாங்க. சரி ஓகே. இப்போ நாங்கள் நார்மலாக நாங்கள் இப்போ அம்மா செஞ்ச ரைஸை மட்டும் உங்களை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
வாங்க பாருங்க என்ன கலகலண்டு இருக்கண்டு.
பிளேட்டு தான் பெருத்து போச்சு, கரெக்டும் பெருத்து போச்சு.
அது பரவாயில்லை,
இப்போ கிடக்கு கரெக்டு சரியான நீளமாக தான் கிடக்குச்சு.
அதுதான் ருசி தம்பி, உங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன சொல்லுது? அப்போ அம்மா சாப்பிடலையோ?
சுட்டுடுது. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து சொல்லிங்களே நம்ம செய்துட்டு நீங்கள் சாப்பிடுறீங்க.
ரைட்.
செய்துட்டு நாங்கள் அடுப்பை இதுக்கிட்டே சாப்பிடுவோம்.
ஒன்றும் கூலி போச்சம்மா, கொஞ்சம் ஒன்றும் கிடக்கும்.
நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லாட்டா உங்களுக்கு சரி வராது.
ம்
ஆ ஏதும் பேசுங்க, பேச வார்த்தை வராது.
நல்லா தான், ம் நல்லா தான் கிடக்கும். கொஞ்சம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு.
தக்காளி பழம் போட்டது என்ன டேஸ்டாக இருக்கு.
உண்மையாக சூப்பராக இருக்குது.
உண்மைக்குமே நான் தான் செய்தேனா என்று தெரியல, அப்படி நல்லா இருக்கு.
ஆ மச்சம் மண்டை போகல.
ம் உண்மைக்கே நல்லா இருக்கு உறவுகள். நான் செய்த போல உண்மையாக செய்து பாருங்கோ, ஒரு லெவல் சாப்பாடு அப்படி ஒரு டேஸ்டே இருக்கு.
உண்மையாக மரக்கறி நல்லா இருக்குது. மரக்கறிலாம் கணக்கு போட்டானே. உண்மையாக சூப்பராக இருக்கு.
ரூபன் சரியில்லையாண்டா சொல்லுவேன்,
ஓ உண்மையாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
எதுவும் சரியில்லையாண்டோ இது நல்லா இருக்கிறபடியா அது பேசாமல் இருந்து வடிவாக சாப்பிடுவேன்.
ம்
சசியா ஒன்றும் சொல்ல மாட்டீங்களாமே?
ஆனால் அண்டைக்கு காய்ச்ச மாதிரி இல்லை, இன்றைக்கு தரிசியாக கதையே காணல.
சரியான ஒரு மாற்றமாக தானே இருக்கிறீங்களே, என்ன பிரச்சனை?
ம் ஆ அந்த தான் கிடக்கும்.
கருவாப்பட்டெல்லாம் போட்டது வாசத்துக்கு நல்லா தானே இருக்கு.
உண்மைக்குமே வெள்ளிக்கிழமை வேண்டாம் மரக்கறி ஏதாவது வீட்டில் ஒரு கறி ஒன்றை வச்சுட்டு நாங்கள் அப்படி தான் வச்சு நாங்கள். ஆனால் அந்த கறி ஒன்று இல்லை. இப்படி செய்து போட்டு சாப்பிட்டால் திட்டம். அந்த கறி இல்லாமலே இப்போ ரூபன் சாப்பிட்றேன்.
ஏன் அம்மா கறி தேவையில்லை, இதே நல்லா இருக்கு.
அப்படி டேஸ்ட்டாக இருக்கேன்.
ம் ஃபஸ்ட்டு என்ன சொல்லிடணும், சாப்பிட முடியுமான்னு சொல்லுவோம் உறவுகள்.
நல்லா இருக்கு.
சரி, அப்போ இதோட வீடியோ முடிப்போம். ம் செஞ்ச ரைஸ் வந்து எப்படி இருக்குன்ற மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் விருப்பம்.
உண்மையாக கூடுதலாக வந்து ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா தான் வந்து கேட்குறவா, தம்பி ரைஸ் செய்கிற வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா முதல் முறை காணொலின்னு போட்டு நீங்கள் அப்படி இருந்தாலும் நீங்கள் புறவு முறைக்கா நீங்கள் செஞ்சுட்டா ஒருக்கா நீங்களுக்கா செஞ்சு போடுங்கன்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லியிருந்தா.
ஆனால் நாங்கள் மரக்கறி
அப்படி இன்றைக்கு அப்படியே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் வேறு நல்லா இருந்தது, உண்மையாக சூப்பராக இருந்தது அம்மா அந்த ரைஸ் வந்து. இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிப்போம் வேணுமா?
அப்படின்னா மற்ற ரைஸும் இன்னொரு நாளைக்கு நாங்கள் செய்து காட்டுறோம். இந்த மிளகறி ரைஸு செய்திருக்கிறேன்.
ஓ ஓ
பார்க்குற அந்த அன்றா பார்க்கட்டும்.
அது சரி. இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பேன்.
சந்திப்போம். பாய்.